தமிழக அரசின் விலையில்லா மிதிவண்டி வழங்கும் விழா நடைபெற்றது. முடிவைத்தானேந்தல் அரசு மேல்நிலைப் பள்ளியில் பயிலும் மாணவ மாணவியருக்கு தமிழக அரசின் விலையில்லா மிதிவண்டி வழங்கும் விழா பள்ளி வளாகத்தில் தொடங்கியது. முதுகலை ஆசிரியர் புனிதா வரவேற்புரையாற்றினார். நிகழ்வில் பள்ளி தலைமை ஆசிரியர் எலியாஸ் தலைமை தாங்கினார். முடிவைத்தானேந்தல் ஊராட்சி மன்ற தலைவர் திருமதி ரம்யா, முன்னாள் தலைவர் திருமதி வீரமாகாளி மற்றும் பள்ளி மேலாண்மை குழு தலைவர் திருமதி மாலதி ஆகியோர் முன்னிலை வகித்தனர். விழாவில் ஓட்டப்பிடாரம் சட்டமன்ற உறுப்பினர் சண்முகையா சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு பள்ளியில் 11ஆம் வகுப்பு படிக்கும் மாணவர்களுக்கு தமிழக அரசின் விலையில்லா மிதிவண்டிகளை வழங்கி தமிழக அரசும் தமிழக முதல்வர் அவர்களுக்கும் கல்வித்துறைக்கு செய்து வரும் பல்வேறு சிறப்புகளையும் நலத்திட்டங்களையும் எடுத்துக்கூறி சிறப்பாக படிக்க வேண்டும் என்றும் தமிழக முதல்வர் அவர்களின் கனவினை நினைவாக்க வேண்டும் என்றும் நான் முதல்வன், தமிழ் புதல்வி, தமிழ் புதல்வன் மற்றும் பல்வேறு சிறப்பு திட்டங்களை எல்லாம் நீங்கள் பயன்படுத்தி முன்னேற வேண்டும் என்றும் மாணவ மாணவிகளிடையே வேண்டுகோள் விடுத்து சிறப்புரையாற்றினார். அதனைத் தொடர்ந்து பள்ளியின் முதுகலை ஆசிரியர் சதீஷ்குமார் நன்றியுரை ஆற்றினார். நிகழ்வினை பள்ளியின் ஆசிரியர் முனைவர் சரவணகுமார் தொகுத்து வழங்கினார்.